வணக்கம். கொரோனா என்ற கொடுங்கோலனிடம் சிக்கிக்கொண்டேன். அதில் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த பதிவை வெளியிடுகிறேன். கொரோனா என்பது நம்மை தாக்க வந்த, மனித குலத்தை அழிக்க வந்த ஒரு பேராபத்து என்று தான் சொல்ல வேண்டும். இளைஞர்களுக்கு வந்தாலும் கடுமையான தாக்குதலை பண்ணுவதில்லை. எம்மை போன்ற எம்மை ஒத்த வயசுடையவர்கள், எமக்கு வேலை உள்ள வயசில் உள்ள அண்ணன்மார்கள் கவனமாக இருக்க வேண்டிய, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழல். எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கொரோனா வந்துவிட்டது என்று தெரிந்தவுடன், அந்த சிம்டம் தெரிந்தவுடன் ஆஸ்பத்திரி சென்று பரிசோதித்து ஊர்ஜிதப்படுத்தி மருத்துவ சிகிச்சை அரசு மருத்துவமனை அலட்சியத்தால் அலைக்கழிக்கப்பட்டு மருத்துவர் பார்ப்பதற்கு கூட அங்கு இல்லை. சிடி ஸ்கேன் எடுத்தோம். அதை என்ன என்று ரிசல்ட் சொல்வதற்கு 2 நாள்கள் இழுத்து விட்டார்கள். அந்த 2 நாளில் இந்த கொரோனா என்ற கொடியவன் காய்ச்சல் என்ற அம்பை என் மீது பாய்ச்சி விட்டான். அந்த தொடர்ந்து ஒரு 4 நாட்களாக காய்ச்சல் 102 டிகிரி குறைப்பதற்கான எந்த மாத்திரை மருந்தும் வேலை செய்யவில்லை. அரசாங்கம் கொடுத்த மாத்திரை மருந்து. சரி, இவர்கள் அலட்சியத்தால் நாம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று இருந்த பொழுது எங்களுடைய மாவட்ட கண்காணிப்பாளர்